Example 11.34. Before that நம்ம பார்க்கக்கூடியது Bernoulli's formula for integration by parts. அப்போ integration u into dv equal to u into v minus u into u dash v1 plus u double dash v2 minus v triple dash v3 plus v 4 dash v4, so on. So differentiation u, u dash, u double dash, u triple dash, u 4 dash are the successive derivatives. The integration v, v1, v2, v3, v4 are the successive integrals. இப்போ இதை பற்றி தான் நம்ம என்ன சொல்கிறோம், எக்ஸாம்பிள் 11.35ல நம்ம பார்க்க போகிறோம். Integration the following with respect to that x. Integration x square into e to the power of 5x into dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்க்கும்போது இன்டகிரேஷனில் வந்து when the two different functions வருது, அந்த ஃபங்க்ஷன்ஸை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அது எப்படின்னா applying by the integration by parts எடுக்கும்போது ஐலேட் அப்படின்ற நம்ம என்ன செய்கிறோம், நம்ம inverse, logarithm, algebraic, trigonometry, exponent அந்த ஃபார்மில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற சம்மில் என்ன வருதுன்னா x square it is an algebraic, அதை வந்து நம்ம யூவாக எடுத்துக்கிறோம். அடுத்து வரக்கூடியது வந்து e to the power of 5x வந்திருக்கு, அது வந்து எக்ஸ்பொனன்ட் ஃபார்மில் வந்திருக்கு இல்லைங்களா. அப்படி டூ டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் வந்ததுன்னா when the product of the two different functions அப்படின்னா இந்த ஐலேட் ஃபார்ம்ல நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ சின்ஸ் அப்போ கொடுத்துருக்கிற u வந்து என்னது, x square is an algebraic function இல்லைங்களா. அப்போ வின்னு சொல்கிற e to the power of 5x is an exponential function அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற டிஃப்ரென்ஷியேஷன் எதை பண்ணணும், யூவை தான் டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணணும், வியை வந்து இன்டெகிரேஷன் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போது u equal to x square, அப்போ u dash equal to, அப்போ நம்ம ஃபார்முலா நம்மளுக்கு தெரியும் n into x to the power of n minus 1 இல்லைங்களா. அப்போ என்னன்றது பதில் இங்கே 2 இருக்குது, அப்போ 2 into x to the power of 2 minus 1 அப்படி யூஸ் பண்ணும்போது u dash equal to 2 into x to the power of 2ல 1 போச்சுன்னா 1 தான். அப்போ 2x to the power of 1ன்னு சொல்லலாம், ஆர் 2xன்னு சொல்லலாம். U double dash அப்படின்னு சொல்லும்போது கொடுத்துருக்கிற இந்த u டேஷை திருப்பி நம்ம என்ன செய்கிறோம், அகெயின் நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணுறோம். அப்போ 2x differentiate பண்ண 2 அப்படியே தான் இருக்கும், 1க்கு வந்து பவர் 1 இருக்கிற மாரி நாம வச்சுக்கணும். அப்போ 1 into x to power of 1 minus 1. இப்போ 1 minus 1ன்னா இந்த ப்ளஸ் மைனஸ் என்ன ஆகிடும், நம்மளுக்கு கேன்சல் ஆகிடும், x to the power of 0. அப்போ anything to the power of 0 equal to நம்மளுக்கு 1ன்னு தெரியும். அப்போ 2 into 1 நம்மளுக்கு 2 கிடைக்கும் இல்லைங்களா. அப்போ u double dash equal to நம்மளுக்கு என்னது 2ன்றது கிடைக்குது. U triple dash பார்க்குறோம், அதை என்ன செய்கிறோம், கான்ஸ்டன்ட் இல்லைங்களா, அதுக்கு எப்பயுமே 0 வந்துடுச்சு. இப்போ இந்த ஃபார்முலாவை தான் d by dx equal to x to the power of n into n into x to the power of n minus 1 இந்த ஃபார்முலாவை தான் நம்ம இங்கெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தோம். சக்சசிவ் டெரிவேட்டிவ்ஸ் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய, புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு டெரிவேஷன் யூன்னு எடுக்கிறோம், அது you dash, அப்புறம் you double dash, அப்புறம் you triple dash எடுத்து 0வில் எண்ட் ஆயிடுச்சுன்னா அதோட நம்ம நிறுத்திடுறோம். அடுத்தது இன்டகிரேஷன் பார்க்க போகிறோம். இப்போ dv equal to E to the power of 5x by 5. அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்? E to the power of 5x by 5 அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? காரணம் என்னன்னா இந்த எக்ஸோட காம்பினேஷன் என்ன வருதுன்னு பார்க்குறோம். அப்போ அது என்ன வரும்? Integration e to the power of ax into dx equal to e to the power of ax by a. எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்கோ அந்த வேல்யூ கீழே போடுறோம். அதேமாரி இங்கே e to the power of 5x by 5ன்ட்டு இருக்குது. அப்போ எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் என்ன? 5. அதை தான் தூக்கி நம்ம இங்கே கீழே போட்டிருக்கோம். புரியுது இல்லைங்களா? அதேமாரி v1 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இன்டெகிரேஷன் பண்ணால் e to the power of 5x என்ன திரும்பி பண்ணும்போது என்ன ஆகிடும்? இந்த 5ஓட இன்னொரு 5உம் ஆட் ஆகும் இல்லைங்களா? அப்போ 5 5 சார் எவ்வளவு? 25. அப்போ e to the power of 5x by 25 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து e to the power of v2 பண்ண போகிறோம். E to the power of 5x by already ரெண்டு 5 இருக்குது இல்லைங்களா? அதோட இன்னொரு 5 சேர்க்கும்போது 5 5 sir 25, 25 5 sir எவ்வளோ? 125. E to the power of 5x 125 அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அடுத்தது v3 திரும்பி இன்னொரு இன்டெகிரேஷன் நம்ம என்ன செய்ய போகிறோம்? பண்ண போகிறோம் 3 டைம்ஸு. அப்போ e to the power of 5x into 5 to the power of 4. அப்போ e to the power of நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சது 125 இருக்குது. அதோட என்ன செய்கிறோம்? இன்னொரு 5ஐயும் நம்ம டினாமினேட்டர் என்ன e to the power of 5x as it is அப்படியே தான் இருக்கும். அதில் எதுவும் சேஞ்சஸே வராது. அதனால் e to the power of 5x அப்படியே போட்டுக்கிறோம். கீழே இருக்கிறது மட்டும் நம்ம என்ன செய்கிறோம்? 5 5 sir 25, 25 5 sir 125, 125 5 sir 625 அப்படின்னு நம்ம எழுதிடுறோம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணோம்னா integration of e to the power of ax into dx equal to e to the power of ax by a. அப்போ ஏவோட கோஎஃபிஷியன்ட் தான் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் என்னது? ஏ. அதை தான் இங்கே நம்ம கீழே போட்டிருக்கோம். புரியுதுங்களா? இப்படி நம்ம அழகாக நம்ம டெரிவேஷன் பண்ணி எடுத்துக்கணும். இங்கே வரும்போது பார்த்தோம் டிஃப்ரென்ஷியேஷனில் v3 equal to 0. அதேமாரி இங்கே v3 வரும்போது இங்கே நம்ம நிறுத்திக்கணும். ஏன்னா இங்கே 0 வரும்போது இதுக்கு மேலே நம்ம இங்கே ப்ரொசீட் பண்ண முடியாது இல்லைங்களா? v4ல் ஒன்றுமே கிடையாது. v3லேயே என்னது u3லேயே டிஃப்ரென்ஷியேஷனில் 0 வரும்போது அப்போ நம்ம v3 இன்டெகிரேஷனோட நிறுத்திக்கிட்டோம்னா இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்கிறோம்? பெர்னாலிஸ் ஃபார்முலா. புரியுதுங்களா? ஃபார் என்னது? Integration of u into dv equal to uv minus, நல்லா கவனிச்சுக்கணும், minus u dash v1 plus u double dash v2 minus u triple dash v3 dash dash dash. ஏன்னா v3யோட நம்ம போதுன்றதுனால நம்ம இதோட நிறுத்திக்கிறோம். அப்போ யூக்கு பதில் அந்த இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் கியூப் இருக்குது, அதை தூக்கி போட்டுடுறோம். இன்டூ அடுத்தது என்ன இருக்குது? v1. இப்போ v1க்கு பதிலாக நம்ம என்ன இருக்கிறோம்? அங்கே இருக்கக்கூடிய sin x இல்லைங்களா? அந்த sin x தூக்கி நம்ம போட்டாச்சு. அடுத்து மைனஸ் சைன் இருக்குது, மைனஸ் சைனை போட்டுறோம். You dash, அப்போ யூ டேஷுக்கு பதிலாக அங்கே அடுத்து என்ன இருக்குது? 3x square இருக்குது, அந்த 3x ஸ்கொயரை தூக்கி போட்டுடுறோம். அடுத்து v1, இப்போ v1க்கு என்ன? மைனஸ் காஸ் எக்ஸ், அந்த மைனஸ் காஸ் எக்ஸ் எடுத்து போட்டுடுறோம். புரியுதுங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? U double dash, u double டேஷுக்கு என்ன இருக்குது? 6x இருக்குது, அதையும் போட்டுடுறோம். புரியுதுங்களா? அடுத்தது v2, அப்போ v2க்கு வந்து மைனஸ் சைன் எக்ஸ் இருக்குது, அந்த மைனஸ் சைன் எக்ஸை தூக்கி நம்ம இங்கே போட்டுடுறோம்.
இப்போ இதையெல்லாம் நம்ம இது வரைக்கும் ஃபார்முலாவோடபடி நம்ம என்ன செய்கிறோம், v2 வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திட்டோம். இப்போது எக்ஸ் கியூப் அப்புறம் இன்ட்டு சைன் எக்ஸுக்கு சைன் எக்ஸ் போட்டுட்டோம். இந்த மைனஸு இங்கே ஒரு மைனஸ் இருக்குங்களா, மைனஸ் மைனஸு ப்ளஸ் ஆகிடுது, 3x square into cos எக்ஸ்ன்னு போட்டுடுறோம். அடுத்தது நம்மளுக்கு என்ன ஆகிடும், இங்கே அடுத்தது நம்ம பார்க்குறோம் ஃபஸ்ட்டு ப்ளஸ் 6x இல்லைங்களா, அதோட இங்கே மைனஸ் 1 இருக்குது இல்லைங்களா, அது ரெண்டு சேரும்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிடுச்சு, 6x into sin x plus c அப்படின்னு போட்டுடுறோம். அப்போ integration of x cube into cos x into dx equal to x cube into sin x plus 3x square into sin x cos x minus 6x into sin x plus c அப்படின்ட்டு நம்ம போட்டு முடிச்சிடுறோம். Third one, integration of x cube into e to the power of minus x, அதாவது இன்வர்ஸ் எக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம், இன்டூ dxன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இது ரெண்டுமே when two different product இருக்கு இல்லைங்களா, ப்ராடக்டில் தானே இருக்குது. When the product of the two different ஃபங்க்ஷனாக இருந்ததுன்னா நம்ம என்ன செய்வோம், applying the integration by the parts அப்படின்ற மெத்தடில் நம்ம போடுறோம். அப்போது இன்டெகிரேஷன் பை பார்ட்ஸ்னா என்னது, inverse, logarithmic, algebraic, trigonometric and exponential ஃபார்மில் கொடுத்துருக்கிற சம் எது வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்குன்னு பார்த்தோம்னா எக்ஸ் கியூப்ன்றது அல்ஜிப்ரிக் ஃபங்க்ஷன், அதை வந்து நம்ம யூவாக செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது e to the power of மைனஸ்ன்றது என்னது, எக்ஸ்போனன்ட் ஃபங்க்ஷன், அது வந்து என்னது வியாக எடுத்துகிட்டு இருக்கோம். யூவாக கொடுத்துருக்கிறத டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணிக்கணும், வியாக கொடுத்துருக்கிறத இன்டெகிரேஷன் பண்ணணும் அப்படின்ற கான்செப்டை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சின்ஸ் you என்ன நம்ம எதை எடுத்துக்கிறோம், எக்ஸ் கியூப் இல்லைங்களா, அந்த is an algebraic function ஆகும். அண்ட் வியை வந்து e to the power of minus is exponential ஃபங்க்ஷனாகவும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்கிறோம், அப்ளைங் த பெர்னலிஸ் ஃபார்முலா தூக்கி அப்ளை பண்ண போகிறோம் இல்லைங்களா. இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம், இந்த டிஃப்ரென்ஷியேஷன் இன்டெகிரேஷன் எடுத்துக்கணும். யூ இருக்கிறது வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் ஆகும் எடுத்துக்கிட்டோம். அப்போ integration x cube into e to the power of minus x into dx அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. இதில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற எக்ஸ் கியூப்பை தான் நம்ம என்ன செய்கிறோம், யூ அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது கொடுத்துருக்கிற e to the power of minus இல்லைங்களா, அதை எக்ஸ்போனண்ட்டில் இருக்கிறத வந்து தான் நம்ம வின்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ அப்போது டிஃப்ரென்ஷியேட் நம்ம பண்ண போகிறோம். அப்போது யூக்கு பதில் அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் கியூப் இல்லைங்களா, அதை தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போது யூ டேஷ்னா அதை நம்ம என்ன செய்ய போகிறோம், டிஃப்ரென்ஷியேஷன் பண்ண போகிறோம். எக்ஸோட கியூப் ஃபார்முலா என்னது, x to the power of n அப்படின்னம்னா என்ன செய்யணும், n into x to the power of n minus 1. அந்த ஃபார்முலா பேர் 3 into 3 minus 1. அப்போ நம்மளுக்கு 3 as it is அப்படியே வரும். இங்கே 3லேருந்து 1 போச்சுன்னா 2 வரும். அப்போ u dash equal to 3x square அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். திரும்பியும் அது அகெயின் நம்ம என்ன செய்கிறோம், டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணுறோம். U double dash 3 as it is அப்படியே இருக்கும். இந்த 2 ஒண்டி தான் நம்மளுக்கு என்ன செய்யும், ஃபார்முலாவில் வரும். அப்போ into 2 into x to the power of n minus 1 இல்லைங்களா, n into x to the power of n minus 1 formula இல்லைங்களா. அதுக்கு 2 வந்திருக்கிறதுல என்னுக்கு பதில் நம்ம 2 into X to power of n minus 1. அப்போ 2 மைனஸ் 1 அப்படி போட்டுக்கிறோம். அப்போ 2லேருந்து 1 போச்சுன்னா 1 தான் வரும். இந்த 3 2 மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 6 வரும். அதுதான் you double dash அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணுறோம். அந்த டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணதை திரும்பி அகெயின் கன்சிக்யூட்டிவாக நம்ம என்ன செய்கிறோம்? சக்சசிவ் டெரிவேட்டிவ் எடுக்கும். U to the power of 3 dash அப்படின்னு எடுக்கிறோம். 6 6 6 அப்படியே தான் இருக்குது. இந்த எக்ஸோட பவர் 1. அப்போது நம்ம n into x to power of n minus 1 இல்லைங்களா? அப்போ 1 இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டோம் 1 minus 1 plus into minus cancel, x to power of 0, anything to the power of 0 equal to 1. அப்போ 6 இன்ட்டு 1 நம்மளுக்கு 6 அப்படின்னு கிடைக்கும். அப்போ u to the power of 6 equal to எவ்வளவு? U 3 dash equal to 6. அதை திரும்பி சக்சசிவ் டெரிவேஷனில் பண்ணும்போது u to the power of 4 dash பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகிடும்? 0 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி நம்ம பண்ணிகிட்டே போகலாம். நம்ம இதை எழுதிக்கிறதுக்கு இப்படி எழுதிக்கிறோம். அப்போ d by dx x to the power of n formula already நம்மளுக்கு தெரியும். N into x to power of n minus 1 இந்த ஃபார்முலா தான் இங்கே நம்ம அப்ளை பண்ணி எல்லாத்தையுமே என்ன செய்கிறோம்? சக்சசிவ் நம்ம டெரிவேஷனில் கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சக்சசிவ் இன்டெக்ரல். எது? ரெண்டாவது வின்னு கொடுத்துருக்கிறது நம்ம. அப்போது v equal to e to the power of minus x into dx அப்படின்னு நம்ம ஞாபகம் இருக்கிறோம் இல்லைங்களா? E to the power of x எப்பயுமே e to the power of எக்ஸாக தான் இருக்கும். ஆனால் அந்த x to the power of கோஃபிஷியன்ட்டை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அங்கே -1ன்னு வருது இல்லைங்களா? ஓ, மைனஸ் எக்ஸ்ன்னு சொன்னாலும் -1x சொன்னாலும் ஒன்று தான். அப்போது எக்ஸோட எதுவுமே கோஃபிஷியன்ட் எது வருதோ அதை வந்து நம்ம டினாமினேட்டரில் போடணும் அப்படின்றத நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்துருக்கோம். என்னது? Integration of e to the power of ax into dx equal to e to the power of ax by a plus c இல்லைங்களா? அப்போ இங்கே -1 வந்திருக்கு எக்ஸோட கோஃபிஷியன்ட். அந்த -1 தான் நம்ம கீழே இங்கே போட்டுட்ருக்கோம். அப்போ v equal to e to the power of minus 1x or x எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், பை -1ன்னு சொல்கிறோம். அப்போது அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? இது சக்சசிவ் டெரிவேட்டிவ்ல இன்டெகிரேஷன் பண்ணும்போது v equal to e to the power of நம்ம என்ன செய்ய போகிறோம்? இது எடுக்கும்போது இந்த மைனஸ் வந்து என்ன செய்யும்? மேலே போயிடும் இல்லைங்களா? இந்த விஏ என்ன செய்யும்? மைனஸ் டினாமினேட்டரில் வரக்கூடாது இல்லைங்களா? அப்போ மேலே கொண்டு போகும்போது என்னது? Minus e to the power of minus x, அது வியோட இது. அடுத்து v1. அப்போது minus e to the power of minus x அப்படின்னு சொல்லும்போது திரும்பி எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் என்னது? -1 தான். அப்போ அது கீழே திரும்பி -1 போடுறோம். அப்போ மைனஸ் மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அப்போ e to the power of minus x அதுதான் என்னது நம்மளுக்கு v1 நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். அடுத்தது v2. v2க்கு எடுக்கும்போது என்ன ஆகிடும்? E to the power of minus x எடுக்கும்போது என்ன ஆகிடும்? இதோட கோஎஃபிஷியன்ட் 1 வரும் இல்லைங்களா? அப்போ minus e to the power of minus x. திரும்பி அடுத்து சக்சசிவ் வரும்போது மைனஸ் மைனஸ் என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். அது e to the power of minus x ஆகிடும். அப்புறம் v4 எடுக்கும்போது திரும்பி மைனஸ் கீழே இருக்கிற மைனஸ் வந்து என்னது? எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் -1 வருது. கீழே வரும்போது மேலே போகும்போது minus e to the power of minus x அப்படின்ட்டு மாறி மாறி நம்மளுக்கு விக்கு இப்படி வந்திருக்கும்.
புரியுதுங்களா? V1க்கு வந்து e to the power of minus x ஆகும், V2க்கு வந்து minus e to the power of minus x ஆகும், V3க்கு வெறும் e to the power of minus x ஆகும், V4க்கு minus e to the power of minus x ஆகும். மாறி மாறி இப்படி இந்த ஃபார்முலா வச்சு நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இங்கே நெகட்டிவ் வேல்யூ வந்திருக்கிறதுனால, exponent value negative value sign வந்திருக்கிறதுனால இப்படி மாறி மாறி வரும். இப்போ அப்ளையிங் த பெர்னலிஸ் ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ண போகிறோம். Integration of u into dv equal to uv minus u dash v1 plus u double dash v2 minus u triple dash v3 so on அப்படின்னு நம்ம போயிட்டே போவோம் இல்லைங்களா? இப்போ இங்கே நான் கவனிக்க வேண்டியது ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸ், இதை நல்லா கவனிச்சுட்டு வரணும். ஏன்னா இது மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா டோட்டலாக சம்மே நம்மளுக்கு கொலாப்ஸ் ஆகிடும். அதை நல்லா கேர்ஃபுல்லாக இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம கவனிக்கப்படுது, இங்கே யூக்கு பதில் நம்ம அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, யூக்கு பதில் அங்கே என்னது எக்ஸ் கியூப் இருக்குது, அதை தூக்கி போட்டுக்கிறோம். இங்கே விக்கு பதில் என்ன இருக்குது? Minus e to the power of minus x. அப்போ minus e to the power of minus x அது போட்டுட்டோமா? அடுத்தது மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கிறோம். யூ டேஷுக்கு பதில் நம்ம அங்கே என்ன செய்கிறோம்? 3x square இருக்குது, அந்த 3x ஸ்கொயரை போட்டுக்கிறோம். அடுத்தது v1க்கு பதில் நம்ம அங்கே என்ன இருக்குது? E to the power of minus x அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா? அதை எடுத்து அங்கே போட்டுக்கிறோம். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? ப்ளஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கிறோம். You double dash, you double டேஷுக்கு பதில் 6x இருக்குது, அந்த 6xை போட்டுக்கிறோம். இன்டூ v2 என்ன வருது? v2 வந்து minus e to the power of minus x. அப்போ minus e to the power of minus x. இப்போ மைனஸுக்கு மைனஸ் போட்டாச்சு. அடுத்து you triple dash வந்து 6 வருது, அந்த 6ஐ தூக்கி போட்டுக்கிறோம். v3க்கு பதிலாக அங்கே நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? E to the power of minus x. அப்போ e to the power of minus x dash dash dash. அடுத்தது நம்ம போட வேண்டிய என்ன, அது வந்து என்ன ஆகிடும்? நம்மளுக்கு கான்ஸ்டன்ட் 0 வந்துடும். அதனால் அது போட வேண்டிய இது வரைக்கும் தான் நம்மளுக்கு எது வரைக்கும் வருதோ அது வரைக்கும் எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இதையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்? எடுத்து எழுதுகிறோம். இந்த முன்னாடி இருக்கிற மைனஸை தூக்கி இங்கே இருக்கிற நடுவில் இருக்கிற தூக்கி முன்னாடி போட்டால் minus x cube e to the power of minus எக்ஸ்ன்னு வந்துடும். இது மைனஸ் ஆகிடும். இது 3x square into e to the power of minus x. புரியுதுங்களா? இந்த மைனஸ் வந்து இங்கே ஃப்ரண்ட்டில் வந்தோம், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸை போட்டுட்டு 6x e to the power of minus x அப்படின்னு போட்டுக்கணும். மைனஸுக்கு மைனஸ் போட்டுக்கணும். 6 6 6 போட்டுக்கிறோம். Into e to the power of minus x plus c அப்படின்னு நம்ம போட்டுறோம். இப்போ இது போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன கவனிக்கிறோம் அப்படின்னம்னா, எல்லா இடத்துலையுமே பாருங்கள், இங்கேயும் e to the power of x வருது, இங்கேயும் e to the power of x வருது, இங்கேயும் e to the power of x வருது, இங்கேயும் e to the power of x வருது. ஸோ இது எல்லாம் காமனாக தூக்கி நம்ம வெளியில் போட்டுடலாமா? புரியுது இல்லைங்களா? அப்போ இதை எல்லாம் வெளியில் போட்டுட்டோம்னா minus e to the power of minus x போட்டுட்டோம்னா அப்போ நம்மளுக்கு இங்கே இருக்கிறது என்ன ஆகிடும்? இதுக்கு இங்கே மைனஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வெறும் எக்ஸ் கியூப் மட்டும் இருக்கும். அந்த எக்ஸ் கியூப் தூக்கி உள்ளே போட்டுக்கிறோம்.
புரியுதுங்களா? இந்த மைனஸ் தான் இங்கே நம்மளுக்கு காமனாக இங்கே வெளியில் வந்துருச்சு. இந்த மைனஸும் e to the power of minus எக்ஸும் காமனாக எல்லாத்துலேயும் வெளியில் போட்டுட்டோம்னா உள்ளே இருக்கிறது ப்ளஸ் 3x square, அதை தூக்கி இங்கே போட்டுடுறோம். அடுத்தது இந்த மைனஸ் தான் இங்கே வெளியில் வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ வெறும் 6x மட்டும் இருக்கும். அப்போ ப்ளஸ் 6xன்னு போட்டுக்கிறோம். இந்த மைனஸ் தான் இங்கே வெளியில் வந்துருச்சு இல்லைங்களா? வெறும் 6 ஒண்டி தான் இருக்கும். அப்போ ப்ளஸ் 6 அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டில் போட்டு ப்ளஸ் சி. இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு என்ன கிடைக்குது? நம்மளுக்கு equal to minus e to the power of minus x into x cube plus 3x square plus 6x plus 6 into என்னது நம்ம போட்டுக்கலாம், ப்ளஸ் சி அப்படின்னு போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? இப்போது நம்ம என்ன காமிச்சோம்? Integration of x cube into e to the power of minus x into dx equal to இங்கே வந்திருக்கிறது அப்படியே வந்திருக்கு minus e to the power of minus x into x cube plus 3x square plus 6x plus 6 ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ப்ளஸ் சி அப்படின்னு போட்டுறோம். இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஃபைனல் ஆன்சர். புரியுது இல்லைங்களா?